அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். நீங்கள் நினைத்ததை நடத்தி காட்டும், அதிசயத்தை நிகழ்த்தும் முருகப்பெருமான் வழிபாடு வளர்பிறை சஷ்டி 3/5/2025. நான் சொல்லும் இந்த முறைப்படி வழிபாடு செய்துவிட்டால் உங்கள் வீட்டில், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்காத பல மாற்றங்களை காண்பீர்கள். ஆடியோவை முழுமையாக கேளுங்கள். அன்பு சொந்தங்களே, வருகின்ற 14ஆம் தேதி குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகின்றார். மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருச்சகம், மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் பரிகாரம் செய்து கொள்ளுங்கள். இவர்களுக்காக நமது அறக்கட்டளை அன்று குரு பெயர்ச்சி தன ஹோமத்தை செய்து ஒரு வருடம் குரு பகவானின் அருளை பெற்றுத்தரும் குரு ரக்ஷை ஒன்று வழங்கப் போகின்றோம். இந்த ரக்ஷை உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொண்டு 14ஆம் தேதி மாலை 6 மணிக்குள் பதிவு செய்து கொள்ளுங்கள். 3/5/2025 சித்திரை 20 சனிக்கிழமை, ராகு காலம் யமகண்டம் நேரம் தவிர மற்ற நேரத்தில் நான் சொல்லும் இந்த எளிய வழிபாட்டை செய்யுங்க. உங்க வீட்டில் முருகப்பெருமானுடைய வேல் அல்லது முருகப்பெருமானுடைய சிலை அல்லது முருகப்பெருமானுடைய படம், இதில் எது இருந்தாலும் சரி, அதற்கு 21 ஏலக்காய்களை பச்சை நிற நூலில் கட்டி மாலையாக அணிவித்து, உங்கள் வீட்டில் சிலை, வேல் மற்றும் படம் எந்த அளவுக்கு உயரமாக இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இடைவெளி விட்டு கட்டிக்கோங்க. 21 ஏலக்காய்களை பச்சை நிற நூல் கொண்டு கட்டி மாலையாக தொடுத்து முருகப்பெருமானுக்கு அணிவித்து ஓம் சரவணபவ போற்றிவோம் என்று 108 முறை முழு பக்தியோடு சொல்லி தூபதீபம் காட்டி வழிபாடு செய்தால் நீங்கள் நினைத்த காரியம் அப்படியே நடக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்தனை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். வழிபாடு செய்வதற்கு நீங்கள் நெய் தீபம் ஏற்றலாம் அல்லது நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய் இருந்தால் அதை கொண்டு தீபம் ஏற்றுங்கள். 3 விளக்குகள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஏற்றி ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியம் வைத்து இந்த வழிபாட்டை செய்யுங்கள். வழிபாடு முடிந்து மறுநாள் அந்த ஏலக்காய் எடுங்க. அது வரைக்கும் அந்த ஏலக்காய் அங்கேயே இருக்கட்டும். அந்த ஏலக்காயை எடுத்து அந்த ஏலக்காயை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சமையலுக்கு பயன்படுத்தலாம் அல்லது சாம்பிராணி தூபம் காட்டிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். ஏலக்காய் வழிபாடு செய்து முருகப்பெருமான் அருள் பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். அன்பானவர்களே, இன்னும் ஒரு தகவல். மே 18ஆம் தேதி, அதாவது இந்த மாதம் 18ஆம் தேதி தெய்வீக மந்திர மகா யாகம் திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் நடக்குது. இந்த யாகத்தில் தெய்வீக உபாசனை, அதாவது உங்களுக்கு எந்த தெய்வத்தோட உபாசனை முறைப்படி அந்த தெய்வத்தோட மூலமந்திரம் சொல்லி அந்த தெய்வத்துக்குண்டான அஞ்சனத்தை நெற்றியில் வைத்துக்கொண்டு அந்த தெய்வத்தை வீட்டிற்குள் அழைக்க வேண்டும் என்று நினைக்கின்றீர்களோ அந்த தெய்வ உபாசனை நேரடியாக வந்து எடுத்துக்கலாம். நேரடியாக வர முடியாதவங்க தபால் மூலமாக எடுத்துக்கலாம். விவரம் தெரிந்து கொள்ள வாட்ஸ்அப் எண்ணுக்கு அணுகவும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.